பார்க்க போகிறோம்னா, நம்ம இரானி கப் மேட்ச் வந்து நேற்று வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். அதில் வந்து நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடும் நம்ம அஜிங்க்யா ரஹானே டீமும் ரெஸ்ட் ஆஃப் சீசனும் மும்பை டீமும் மோதினாங்க. அதில் வந்து நம்ம மும்பை நம்ம ருத்ராஜ் டாஸை ஜெயிச்சு நாங்கள் போல் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. போலிங் ஃபஸ்ட்டில் டீம் அதெல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு அவங்க டீமில் வந்து நம்ம அஜிங்க்யா ரஹானே வந்து ஒரு 87 ரன் கிட்ட அடிச்சிட்டாரு. ஒரு நாட் அவுட்டில் தாங்கிறார், இன்னும் அவுட் ஆகல. அப்புறம் வந்து அவர் ஆடி கொண்டிருக்காரு. அவரு கொஞ்சம் ஒரு கிளாஸியான ஒரு பேட்டிங் ஆடி கொஞ்சம் ஃபார்மில் இருக்கிறாரு. அவரும் ஒரு கிளாசிக்காக ஆடிக்கிறாரு. இன்றைக்கி வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு அதிக ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீ ஒரு பார்த்தீங்கன்னா அதிக ரன் அடித்தாங்கன்னா நம்ம ரெஸ்ட் ஆஃப் சீசன் வந்து நம்ம இஷான் கிஷன்லாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் அவுட் ஆகலை. மூணு நாலு விக்கெட் தான் விழுந்திருக்கு. ஆனால் சூப்பராக ஃபீல்டிங் பண்ணாங்க அவங்க டீம். நம்ம ருத்ராஜ் டீமில் வந்து சரியான கேட்ச்சு. முகேஷ் குமார் வந்து ஒரு நல்ல விக்கெட் டேக்கிங் போல் 3 விக்கெட்டாக 2 விக்கெட்டாக எடுத்தார். ஆனால் ஒரு சூப்பரான ஸ்பெல்லு போட்டார். அதே போல் தான் நம்ம கிளாஸியான ஒரு ஃபீல்டிங்கு பேட்டிங்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு லைனப் வச்சுறாங்க நம்ம. ஆனால் இப்போ பேட்டிங் ஆகணும். இப்போ அவங்க அடிக்கிற ஸ்கோர் நம்ம அடிக்கணும். ஏன்னா அவங்க டீம் வந்து பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஜிங்க்யா ரஹானேலாம் நின்னாருன்னா அவர் அவுட் ஆகவே மாட்டார். அந்த மாதிரி ஒரு பேட்டரு. அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கானும் அதே மாதிரி ஒரு பேட்டர் தான். பொறுமையாக போயிட்டு அப்புறம் அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பேட்டர் ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேரும் கிரீஸில் இருக்கிறாங்க, இன்னும் அவுட் ஆகலை. போக போக தான் தெரியும். ஆனால் அவங்க இப்போதைக்கு அவங்க விக்கெட் எடுக்கிறது தான் நம்ம வேலையே. நீங்கள் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். லைவ்ல வந்து ஜியோ சினிமாவில் ஒளிபரப்புறாங்க. நீங்கள் வந்து லைவாக ஜியோ சினிமாவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.